Hello friends, welcome to Gayathri's HobbyLobby. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த vlog வந்துட்டு Madurai யில் எடுத்தது. எங்கள் ஃப்ரெண்டோட குழந்தைங்களுக்கு வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. காது குத்தி கெடா விருந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்றத அந்த vlog ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் சேலம் போயிட்டு ஒரு நாளையிலே வந்துட்டு Madurai கிளம்புற மாதிரி இருந்துச்சு. குழந்தைங்களோட காது குத்து ஃபங்க்ஷனுக்காக மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக ட்ராவல் டயர்டு இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டோம். நான் இப்போ போட்டிருக்க குர்தா சுடிதார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் கேப்பில் நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணினது தான். ஏன்னா சாரீ கட்டிட்டு பாப்பாவை வந்து என்னால் வந்து மேனேஜ் பண்ண முடியாது. அதில் ட்ராவல் லாங் டிஸ்டன்ஸ் வேறு, என்னால் சாரீ வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். குர்த்தி வந்து அதில் வீட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி தான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ ஃபங்க்ஷன் போடுற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு சடனாக போய் ஒன்று வந்து வாங்கிட்டு வந்தோம். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஸோ நாங்கள் வர வழியிலே வந்து காலையில் ஏர்லி மார்னிங்கே நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். 5:30க்கெலாம் கிளம்பிட்டோம். அதனால் குட்டி பாப்பா வந்து தூங்கிட்டே இருந்தா. ஸோ ரொம்ப பசிச்சுதுன்னு சொல்லி திண்டுக்கல்லில் போகிற வழியில் வந்து சரவண பவன் இருந்ததுன்னு சொல்லி அங்கே சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்துட்டு கோவிலுக்கு வந்து வந்துட்டோம். இன்றைக்கி வந்து Madurai யில் இந்த கள்ளழகர் பெருமாள் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே தான் குழந்தைங்களுக்கு வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. காது குத்திட்டு கெடா விருந்தும் வந்து போட்டுறதா வந்து சொன்னாங்க. விடுவோமா நம்ம, அதனால் வந்து கிளம்பி வந்தாச்சு. நாங்கள் மட்டும் இல்லை, இன்னொரு ஃப்ரெண்ட் ஃபேமிலியும் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்ம சதீஷ் அண்ணா பாரதி தான். ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் பார்த்துட்ருக்கவங்களுக்கு வந்துட்டு தெரியும். ஸோ அவங்கள தான் வந்து மீட் பண்ண போகிறோம். அதனால் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஹாப்பி எங்களுக்கு. இவ்வளோ நாளாக சைனா போயிட்டு வந்து ரொம்பவே பவிஷ்னாலாக வந்து ரொம்பவே ப்ரிஷா குட்டியை வந்து மிஸ் பண்ணா, நாங்களும் தான் மிஸ் பண்ணணும். எல்லாரையுமே யூஎஸில் இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து மிஸ் பண்ணணும். ஸோ இவங்களை பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால ரொம்பவே எங்களுக்கு வந்து ஹாப்பியாக இருந்தது. அவங்க வரட்டும்னு அவங்களுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கேப்பில் நம்ம ஊரில் வந்து சூப்பராக வந்து வெயிலுக்காக வச்சுருக்காங்க. அன்னாச்சி பழம், தர்பூசணி, வெள்ளரிக்காய் அதெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து நல்லா வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். குட்டி பாப்பாவுக்கும் வந்து வாட்டர் மெலன்னா ரொம்ப பிடிக்குன்றனால அவளுக்கும் கொடுத்தோம். அவளும் சாப்பிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. எவ்வளோ?
கால் கிலோ 150 ரூபா. சாப்பிட்டு பாருங்க. நான் தொலை தாரி சாப்பிட்டு பாருங்க. செக் பண்ணி வாங்கிட்டு பாருங்க. ஒரே மரத்து பழம் தான். தோட்டத்து பழம் பாய்.
ஆஹா பழம்டா.
இதெல்லாம் இப்போ எப்படிங்க அது?
மாங்காய் மிளகாத்தூள் போடாமல் ஒன்று கொடுத்துருங்க.
தானே எடுத்துங்க. அந்த கப் எடுத்துங்க. 30 ரூபா.
இதை எடுத்துக்கலாமா?
இந்த காய் 50 ரூபாய் தரவா? இது 50 ரூபாய்.
இல்லை இல்லை, இதுவே போதும். போதும், இதுதான் போதும் தானடா. ஓகே. இந்த கோணப்புளியாங்காய் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசில் சாப்பிட்டதை திரும்ப இப்போ தான் வந்து சாப்பிட போகிறேன். எங்கள் ஊரில் வந்து கோணப்புளியாங்கான்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து கொடுக்கா புளின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்ம friends வந்து வந்துட்டாங்க. அவங்கள பார்க்குறதுல வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம். என்ன ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்க கூட வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்றது வந்து ஒரு சின்ன வருத்தம். என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நான் கன்சீவாக இருக்கும்போது அவங்க எனக்கு நிறைய வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
நம்மளால் சமைச்சு கூட தர முடியல, பார்த்துக்க முடியல அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம் வந்து இருந்துகிட்டே இருக்குது. அட்லீஸ்ட் வந்து நேர்லையாவது பார்க்க முடிஞ்சதே அப்படின்னு ஒரு சின்ன சந்தோஷம் எங்களுக்கு, அவ்வளோதான். அவங்களுடைய வளைகாப்பு வந்து இந்த காது குத்து ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் ஒரு 1 வீக் கழித்து வச்சுருந்தாங்க. எங்களால் அப்போ வந்து வர முடியாத சுச்சுவேஷன். சதீஷ்க்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதா இருந்தது. ஸோ அப்போ வந்து வளைகாப்புக்கும் அட்டன் பண்ண முடியாமல், இவங்க இந்த அண்ணாவை ஃப்ரெண்ட் ஃபேமிலியும் பார்க்க முடியாமல் மிஸ் பண்ணுறதுக்கு இப்போ வந்து காது குத்து ஃபங்க்ஷனையும் பார்க்கலாம், இவங்க சதீஷ் அண்ணா பாரதி கூடயும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த டேட்லேயே வந்து கிளம்பி வந்துட்டோம். அந்த அன்னைக்கு கோவிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கூட்டமாக இருந்தது. நாங்கள் அதுவும் இல்லாமல் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி அவங்கள போய் பார்க்கறதுக்குள்ளார குழந்தைகளுக்கு வந்து காது குத்தி முடிச்சிட்டாங்க. இவங்க தான் வந்து கருணாண்ணா, திவ்யா, இவங்க சதீஷ் அண்ணா, நாங்கள், அப்புறம் யூஎஸில் இருக்க எங்களோட மற்ற friends எல்லாருமே நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸு. ஸோ எங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணதில் ரொம்பவே எங்களுக்கு வந்து சந்தோஷம். அதுக்கப்புறமா வந்துட்டு சரின்னு அவங்க கூட கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் மட்டும் எடுத்துகிட்டு, அவங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருப்பாங்கல்ல, அதனால் அவங்க அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் தனியாக வந்து கிளம்பி வந்து கோவிலெல்லாம் சாமி பார்த்துட்டு பவிஷ்ணா பாப்பாலாம் வந்து விளையாட விட்டுட்டு இருந்தோம். ஸோ சாமியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு சீக்கிரமாக சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து வந்துட்டோம். வெளியே வந்தால் வந்து மங்கி எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் பாப்பாங்களுக்கெல்லாம் காமிச்சிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வந்துட்டோம். வெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி செம வெயில், வெறும் காலில் வந்து நடந்தே போக முடியல, அவ்வளோ சூடாக வந்துட்டு இருந்தது. பட் இருந்தாலும் எப்படியோ கோயிலை சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு.
Okay okay, bye bye, good bye bye சொல்லிடு.
okay, நீ போய் தட்டுமா, அவளும் வராங்கடா.
பாய். ஆ ஓகே, நீ தொடருமா வா.
ஐயோ,
ம்.
எதுக்கு ஸ்லிப்பர்லாம்?
பண்றேன்.
நிழலுக்காக ஓரமாக நிற்கலான்னு வந்து நின்னா ஆட்டுக்குட்டியை பார்த்துட்டு அதை தொட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தொட்டு பார்க்கறது மட்டும் இல்லாமல் அதுக்கிட்ட போய் வம்பிழுத்துட்டு இருக்கிறான் அந்த பவிஷ்ணா. அங்கே அப்புறம் எப்படியோ வந்து ஒரு வழியாக அதெல்லாம் தொட்டு பார்த்துட்டு, அதை தொடுறதுக்கு வந்து அவ்வளோ பயம், ஆனாலும் தொட்டு பார்த்துட்டு வந்துட்டா. இங்கே கோவிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் செம கூட்டம். அன்றைக்கி வந்து முகூர்த்த நாளும் கூட, அதனால் பயங்கர கூட்டமாக இருந்தது. கோவிலில் நிறைய பேர் பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க, அப்புறம் பிரசாதம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ அடுத்ததாக வந்து முக்கியமான வேலைக்கு தான் வந்து களமிறங்கி வந்து நடந்து போயிட்டுருக்கோம். எங்கே அப்படின்னா வந்து கெடா விருந்து போடுற இடத்துக்கு தான். அங்கே மண்டபத்தோட நம்பர் சொல்லிட்டு அங்கே போய் வெயிட் பண்ணுங்க வந்துடுறோன்னு சொன்னாங்க. அதை தான் தேடி இப்போ நாங்கள் வந்து நடந்து போயிட்டுருக்கோம். எனக்கு கேசரி வேணும். கேசரி கேசரி இல்லை, நீங்கள் அதை சாப்பிடுங்க, கேட்டு வாங்கிக்கலாம். வேணாம் வேணாம் வேணாம், சாப்பிடுங்க தரோம். நாங்கள் விருந்து சாப்பாடு வந்து ஆரம்பித்தாச்சு. வெஜ்ஜும் இருந்தது, நான்வெஜ்ஜும் இருந்தது.
ஆடோட எல்லா பாட்டையும் வெட்டி நிறையா வந்து போட்டி அதுன்னு வச்சாங்க. எல்லாம் நல்லா வந்து சாப்பிட்டோம். குட்டி பாப்பாவை வந்து வச்சுட்டு அவளை வந்து அங்கே உட்கார வச்சுட்டு என்னால் வந்து சாப்பிட முடியல. அதனால் சரின்னு சொல்லிட்டு பாட்டு போட்டு பின்னாடி வந்து மொபைலில் வந்து வச்சுட்டேன். அவளுக்கு வந்து நான் வீடியோ ஆன் பண்ணி வச்சதில் வந்து எங்கடா சவுண்டு கேட்குது, ஆனால் நம்மளே வீடியோவில் தெரியிறோம், ஃபோனை எங்கே காணுன்னு சொல்லி தேடிட்டு இருக்கா. கடைசியில் வந்து கண்டுபிடிச்சிட்டா நான் பின்னாடி வச்சு ப்ளே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவளுக்கு அதை போட்டு கொடுத்துட்டு நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆனாலும் வந்து அவளை வச்சுட்டு கொஞ்சம் சாப்பிட வந்து கஷ்டமாக தான் இருந்தது. அந்த டேபிள்லேருந்து விழுந்துருவாளோன்னு கொஞ்சம் பயமாக இருந்ததுனால பிடிச்சிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். பவிஷ்ணா வந்து வழக்கம் போல் நான் வந்து பாரதியத்தை கூட தான் வந்து உட்காந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதனால் நான் வந்து பாப்பா மட்டும் பார்த்துட்டு வந்து நல்லா வந்து சாப்பிட்டோம்.
ஏ இங்கே பாரு, மாமா வேறு வந்திருக்காரு. ஹலோ.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? சாப்பிடலையா? அவ்வளோதான் friends, ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ஈவினிங்காக நாங்கள் வந்து சதீஷ் அண்ணா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இங்கே வந்து கொஞ்சம் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு நைட்டு வந்து ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்லான்னு பிளான் வச்சுருந்தோம். பட் என்னால் அந்த பிளான் வந்து சுத்தமாக வந்து சொதப்பிடுச்சு. எனக்கு வந்து ட்ராவல் பண்ணுனது, தூக்கம் இல்லாமல், மதியம் நான்வெஜ் சாப்பிட்டது இதெல்லாம் வந்து சுத்தமாக வந்து சேராமல் பயங்கரமாக வாமிட்டு. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது என்னவோ பாரதி, ஆனால் நான் தான் வந்து தலைவலிக்குது வாமிட் வருதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக முடியலன்னு சொல்லி படுத்துட்டேன். அம்மாவும் எனக்கு வந்து லெமன் சோடெல்லாம் போட்டு கொடுத்தெல்லாம் பண்ணாங்க. ஆனால் எதுக்குமே வந்து வேலைக்காகல. அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து சரியாகலைன்னு சொல்லி படுத்து தூங்கிட்டேன். வருஷக்குட்டியும் வந்து தூங்கிட்டா. அதனால் எங்களால் முடியல அப்படின்றதுனால கடையில் போய் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டே வந்துட்டாங்க. பட் எல்லோரும் வீட்டில் வச்சு சாப்பிட்டாங்க. என்னால் வந்து சாப்பிட முடியல. கண்ணில் பார்த்துக்கிட்டே இட்லி சாப்பிட என்னால் வந்து முடியல. ஒரு இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டே எழுந்திரிச்சிட்டேன். அப்புறம் பவிஷ்ணாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாவோட அம்மா வந்து மருதாணியெல்லாம் வச்சுட்டாங்க. ரொம்பவே சந்தோஷமாக பாப்பாவுக்கு வந்து வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. பவிஷ்ணாவும் பிரிஷா கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுனா. என்னால் தான் வந்து பாரதி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது கொஞ்சம் வந்து வருத்தமாக இருந்துச்சு. போய் நல்லா வந்து பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு நினச்சா பட் இப்படி ஆகும்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. பட் பேச முடியலன்னு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு நைட்டு ஒரு 10:30 மணிக்காட்ட வந்து 10, 10:30க்கா வந்து ரூமுக்கு வந்து வந்துட்டோம்.
யார் இந்த பாப்பா? டக்கு டக்கு டக்கு. பிடிங்க அந்த பாப்பாவை.
வர்ஷு வந்து அங்கே அண்ணா வீட்லேயே நல்லா தூங்கி எழுந்துட்டா. அதனால் இங்கே வந்து பயங்கர ஆக்டிவாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. நல்ல வேளை அவளுக்கு வந்து இட்லியும் பாலெல்லாம் ஆற்றி எல்லாம் வந்து பார்சல் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மேடம் வந்து நைட்டு டின்னர் இட்லி சாப்பிட்டுட்டு நைட்டு 11:30க்கா வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டு வந்து விளையாடிட்டு இருக்கிறா. நல்ல வேளை நான் வந்து கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டேன். அதனால் வந்து என்னால் பாப்பாவை வந்து மேனேஜ் பண்ணி பார்த்துக்க முடிஞ்சது. சதீஷ் வந்து ரொம்பவே வந்து டயர்ட் ஆகிட்டாரு. ஸோ நல்லா வந்து தூங்கிட்டார். பாப்பாவை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நானும் வந்துட்டு தூங்கணும்.
ஸோ மார்னிங் எந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படின்னு தான் வந்துட்டு வெளியே வந்துட்டு போயிட்டுருக்கோம், கிளம்பி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து இந்த டேயில் வந்து ஒரு பிளானுமே இல்லை. எங்களால் வந்து ஒரே ஸ்ட்ரெச்சில் வந்து கண்டினியூஸாக வந்து ட்ராவல் பண்ண முடியல. இல்லை ட்ராவல்லே போயிட்டு இருந்தனால பயங்கரமாக எல்லாருக்கும் வந்து டயர்டாயிடுச்சு. சரி இன்றைக்கி கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ்டாக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே லேட்டாக தான் ஒரு 10, 10:30க்கு தான் வந்து எந்திரிச்சோமே. அதில் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்னொரு பிளானோட வேறு வந்து Madurai மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகலான்ற ஒரு பிளான் வேறு வச்சுட்டு வந்தோம். பட் எங்களால் சுத்தமாக வந்துட்டு முடியல. அதனால் அந்த பிளானை வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம். ஸோ காலையிலேயும் வந்து ரொம்ப லேட்டாக எந்திரிச்சதுனால என்னாச்சுன்னா எங்களால் வந்து பிரேக்ஃபாஸ்ட் நிறைய கடைக்கு போய் நடந்து பக்கத்துலேயே நடந்து எங்கேயா போய் சாப்பிட்டோலான்னு பார்த்தோம். எங்கேயுமே வந்துட்டு கிடைக்கல. அப்புறம் ஒரு கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பாப்பாவெல்லாம் வச்சுட்டு இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தது, ஏறி மேலே போனதுனால அதனால் அவங்க பார்த்துட்டு சரி இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்காங்க அப்படின்றதுக்காகவே பாவம் பார்த்து சரி தோசை ஊற்றி தர, தோசை தான் இருக்குது சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே தோசையே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தோசையும் மெதுவடையும் வந்து வாங்கி நல்லா வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது தான். இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல். இதுதான் ஆக்சுவலி இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட். இது அதாவது அப்பார்ட்மெண்ட்டுக்காக வீடு இருக்குல்ல, அப்பார்ட்மெண்ட் வீடு இருக்கும் இல்லையா, அதையே வந்து அப்படியே ஹோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஆக்சுவலாக முகூர்த்த நாள் அப்படின்றதுனால எங்களுக்கு வந்து எந்த ஹோட்டலுமே கிடைக்கல. கடைசியாக சரி ஓகேன்னு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் தான் ஒன் டே நைட் தானே ஸ்டே பண்ண போகிறோன்னு சொல்லி இங்கேயே வந்து ஓகேன்னு சொல்லி புக் பண்ணிக்கிட்டோம். ஆக்சுவலாக இது வந்து 2 BHK. இது பாருங்கள், ஹாலு, கிச்சனு, அப்புறம் 2 பெட்ரூம் இருக்குது. அந்த 2 பெட்ரூம் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து அவங்க வந்து ரூம் மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. இங்கே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபேமிலியாக friends எல்லாம் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்டே பண்ணுறதுக்கெலாம் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா பக்கத்து ரூமில் வந்துட்டு பார்த்த ஒரு 2-3 ஃபேமிலிஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாம் வந்து ஒன்றா உட்காந்து கார்ட்ஸ்லாம் விளையாடிட்டு இருந்து என்ஜாய் பண்ணாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. வருஷு வந்துட்டு அங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வரும்போதே வந்து தூங்கிட்டா. சரி நம்ம இங்கேருந்து கிளம்ப தானே போகிறோம், அது வரைக்கும் கொஞ்ச நேரம் கார் வர வரைக்கும் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி அவளை வந்து தூங்க வச்சாச்சு. தூங்கிட்டு இருந்துட்டு அப்புறமா கேப் வருதுன்னு சொல்லி கிளம்பி கீழே வந்துட்டோம். நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போதே வந்து பவிஷ்ணா வந்துட்டு அதுக்கு முன்னாடி இளநீ கடை பார்த்துட்டு இளநீ வேணும்னு கேட்டால், சரி சாப்பிட தானே போகிறோம் சாப்பிட்டு வாங்கி தரேன்னு சொன்னால் அப்புறம் வாங்கி தர முடியல. அதனால் காரில் வர வழியிலே வந்து இடையில நிறுத்தி இளநீ கடையில் வந்து நிறுத்தி சதீஷ் வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கே வந்து அவளுக்கு வந்து இளநீ, நொங்கு இந்த மாதிரி நம்ம ஊர் ஐட்டம்லாம் குழந்தையிலேருந்தே கொடுத்து பழக்கியாச்சு. அதனால் இந்தியா வந்தாவே இதெல்லாம் கேட்டால் அப்படின்னா வந்து வாங்கி கொடுத்துருவேன். ஏன்னா நம்ம ஊரில் தான் வந்து கிடைக்கும் அப்படின்றனால இதெல்லாம் வந்து ஹெல்த்தி தானே, அதனால் கேட்டால் வந்து உடனே வந்து வாங்கி கொடுத்துருவோம். நான் வந்துட்டு எந்திரிச்சு போக முடியல. பாப்பா பார்த்தீங்களா தூங்கிட்டு இருக்கா. ட்ராவல் பண்ணிட்டே இருக்கிறனால அவளுக்கு வந்து ரொம்ப டயர்டு, அதனால் நல்லா தூங்கிட்டு இருக்கா. சரின்னு சொல்லி சதீஷ் வந்து எனக்கு கார்லேயே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு.
அவ்வளோதான் friends, Madurai யிலேருந்து அப்படியே ட்ராவல் பண்ணி சேலம் வந்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த டேவே, friends எல்லாம் மீட் பண்ணது. உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் போடுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அவங்கள வந்து மீட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. Tata, bye bye.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your